எளிமையா நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஒட்டுமொத்த மயிலசிலே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாம்ராட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பாராட்டு நடத்தி அந்த விழா மேடையில உங்கள் எல்லாத்தையும் அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க சாரும் மேம் இந்த பயிற்சி முகாம் எடுத்திருக்காங்க அப்படின்னா இங்க இன்வால்மெண்ட் அப்படிங்கிற விஷயமும் எடுத்துக்கூடிய விஷயமும் யாருக்கு இருக்கணும்னா நம்ம கிட்ட தான் இல்லையா? சோ இந்த மாதிரி நமக்குள்ள எடுத்துக்கிற ஒவ்வொரு விஷயமுமே நமக்காக மட்டும் இல்ல, நம்ம அசோசியேட் பார்ட்னர் தான். இங்க நம்ம தம்பி வரக்கூடிய ஒவ்வொருவருமே நம்ம அசோசியேட் பார்ட்னர் தானே.
ஆமாங்க சார்.
என்ட்ரி எடுக்கிறப்ப யார் நம்பி வந்தாங்க?
நம்மள நம்பி தான் வந்தாங்க.
பேசுற மாதிரி தெரியலையே, தயக்கமா இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க.
என்ட்ரி எடுத்தோமா? யார் நம்பி எடுத்தாங்க?
நம்மளை நம்பி தான் எடுத்துருக்காங்க.
என்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா? முதல்ல யார் நம்பி கொடுத்தாங்க? நம்ம நம்பி கொடுத்தாங்க. சோ அவங்க உங்க மேல வச்ச நம்பிக்கை இருக்கா?
இருக்கு
அந்த நம்பிக்கையை காப்பாத்தணுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இருக்குங்க சார்.
இருக்கா இல்லையா? அப்ப அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும் அப்படின்னா அதுக்கு தேவையான பயிற்சி எடுத்துக்கிட்டு சிறப்பான நபரா மாறலாமா வேண்டாமா?
மாறல.
அப்ப இந்த ஒரு பயிற்சி நமக்காக ஏற்படுத்தி கொடுத்த சாருக்கு மேமுக்கு நம்ம சார்பா நன்றி எப்படி தெரிவிச்சுக்கலாம்? நன்றி. நான் பேசினா பேசி போயிட்டே இருப்பேன் இல்லையா? நான் சார் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட பேர் கபில்குமார். நாமக்கல் மாவட்டத்துல மோகனூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன் தான். பள்ளி படிப்பு முடிக்கிற வரைக்கும் இந்த கரூர் மாவட்டத்துக்குள்ள எல்லா எல்லா ஏரியாவிலையும் எல்லா வேலையும் காமிச்சவன் தான். எக்ஸாம்பிள் வேணா கான்சியஸை கேட்டு பாருங்க. படிப்புனா என்னன்னு யோசிக்காம வளர்ந்தவன் தான் நான். ஏன்னா அந்த அளவுக்கான குடும்ப சூழ்நிலை வளர்ந்தவன் தான். ஒரே ஒரு செகண்ட்ல ஒரு ஒரு செகண்ட்ல ஒருத்தரோட வாழ்க்கை மாறுங்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட்ல எங்க குடும்பத்தோட ஒட்டுமொத்த வாழ்க்கை மாறிச்சு. அது வரைக்கும் பணத்தை பத்தி கவலைப்படாதவன் பணத்தால பாதிக்கப்பட்டு கூலி வேலைக்கு போகணுங்கிற எங்க அப்பா அப்பா மாறினாங்க. அந்த சூழ்நிலையில திருப்பி படிக்கணுமே அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல நான் படிக்க ஆரம்பிச்சது பிளஸ் ஒன்ல போய் கவர்மெண்ட் ஸ்கூல் போன கவர்மெண்ட் ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டப்பதான். சில ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்க, பார்த்தா தெரியும். முதல் முதல்ல போய் எங்க அப்பா அம்மா வயக்காட்டில் வேலை செய்த பார்த்தப்போ ஒரு முப்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணுமே படிச்சேன். பிளஸ் டூல மெரிட்ல பாஸ் பண்ணேன். அக்கௌண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் செகண்ட் எடுத்தேன். அதனால கேகேசில வேலை கிடைச்சி சீட் கிடைச்சது. கேகேசில படிச்சு முடிச்சு ஐடி படிக்க போயிட்டு சி இப்படி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பாத்தீங்க அப்படின்னா இன்டர்ன்ஷிப் பண்ணணும், அது வந்து பார்த்தா டெவலப் பண்ணணும், என்ன பண்ணலாம், வர வர பத்தாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஜஸ்ட் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வாழ்க்கையில ஒரு மாற்றம். மேமும் சாரும் மதுரை ட்ரெயின் ஏறுறப்போ நான் திருச்சி வந்து ஜங்ஷன்ல இறங்குறேன். ஏதாச்சும் என் அத்தை பையனை பாக்குறப்ப அது கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி போயிட்டாரு, சார் அப்படி பாருங்கன்னு. இதுதான் என் வாழ்க்கையோட திருப்பமுனை அமைஞ்ச விஷயம். கரூர் ஜங்ஷன்ல மேம் மதுரை பத்தி பேசுறப்ப எனக்கு அது மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். அப்ப இப்படியே இருக்க மாட்டேன், ரொம்ப லீனா இருப்பேன். சாருக்கு என்னால சொல்லுவாரு, பொடி பையன் வந்திருக்கான்பா அப்படின்னு மாதிரி சொல்லுவாரு. ஸோ அவங்க கற்றுக் கொடுத்த விஷயம், அவங்க கேட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் யோசிச்சு வச்சது, வாழ்க்கையை வாழலாமா நகர்த்தலாமா? எத்தனை பேர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், எத்தனை பேர் நகர்த்திட்டு இருக்கோம், அவங்களும் தெரியுமா? தெரியும் இல்லையா? அப்ப வாழ்க்கையை வாழணும்னு எனக்கு என்னங்க தேவை? என்னங்க பணம் தேவை. அந்த பணத்தை ஈஸியாவும் எளிமையாவும் நேர்மையாவும் எல்லாரும் சேர்ந்து சம்பாதிக்கலாங்கிற ஒரு வாய்ப்பு இங்க தவிர வேற எங்க கிடைக்குது?
நம்ம தேடி எடுத்த வாய்ப்புங்க இது. தேடி நண்பர்கள் கொடுத்திருந்தாலும் நம்ம தேடி எடுத்திருந்தாலும் முடிவு எடுத்து வந்திருக்கோம் இல்லையா? ஒரு இடத்துல இறங்கியாச்சு அப்படின்னா ஜெயிக்கணுமா வேண்டாமா? அப்ப ஜெயிக்கிறது நாங்க உத்தரவாதம் சொல்லி நம்ம பின்னால் நின்று வழிகாட்டு ரெடியா இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி எனக்கு காமிச்சாங்க. என் தலைமுறை மட்டும் இல்லை, என் ஊர்ல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த விஷயத்துக்குமே பாத்தீங்கன்னா அன்னைக்கு யங்ஸ்டர் இருந்தப்ப யாருக்கும் இல்லாத ஒரு பைக், யாருக்கும் இல்லாத ஒரு கார் இப்படிதான் வாங்கி வந்தோம். ஸோ இந்த ஒரு இண்டஸ்ட்ரியை ஒரு சூழ்நிலை காரணமா வந்து நான் வீட்டுக்கு வெளியே போனேன். ஒரு கார்பரேட் கம்பெனில போய் சீனியர் மேனேஜர் ஒர்க் பண்ணேன். இன்சூரன்ஸ் ஃபீல்டில் சார் இங்க இருக்காரு, லைன்ஸ் ஐபி இன்சூரன்ஸ்ல சீனியர் மேனேஜர்னு. தூங்கி ஏழு மணிக்கு எந்திரிக்க முன்னாடி காலை ரத்தம் வந்துடும் எங்களுக்கு. நைட் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகணும் நாங்கள் டிசைட் பண்ண முடியாது. அந்த ஒரு வாழ்க்கையில மாசம் நாற்பத்தி ஏழு சேலரி இருந்தப்போ திருப்பவும் எனக்கு மறுஜன்மமா கொடுத்து இந்த வாய்ப்பை என்னை கூட நிக்க வச்சது நம்முடைய ஜாய் சார் தான். ஏன்னா வாழ்க்கையை வாழணும் தானே ஒரு இண்டஸ்ட்ரி கையில் எடுத்த, அதை தவறிட்டு திருப்பி ஏன் வந்து ஒரு எழுதி கொடுத்தா அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னு திருப்பி எனக்கு பழைய கேள்வியை தூசு தட்டி இதெல்லாம் ஒன்னா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் லைன்ஸ் வந்தோம். கண்டிப்பா உலகத்துல ஒரு மனுஷனோட வாழ்க்கையில மிகப்பெரிய அத்தியாயத்தை உருவாக்கணும், மிகப்பெரிய சந்ததியை உருவாக்கணும். பிறக்கிறப்ப எப்படின்னா பிறந்திருக்கலாம், பட் இறக்குறப்ப குறைஞ்சபட்சம் கோடி சொன்னா இருக்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் கடன் இல்லாம இருக்கணும் இல்லையா? அந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு உணர வச்சாரு. அதனால திரும்பியும் மைலேஜ் எடுத்தேன். இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த நிறுவனத்துல அந்த நிறுவனமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வழிநடத்தக்கூடிய மிகச்சிறந்த லீடர்ஸ் நம்ம ஜாய் சார், ஜெயதா மேம். அவங்க கையில நம்ம இருக்கோம் அப்படின்னா இங்க கிடைக்கிற விஷயத்த முழுமையா சரியா பயன்படுத்தணும்னா நீங்களும் நாளைக்கு இங்க நிக்கலாமா முடியாது? முடியும் இல்லையா? இங்க நிக்கிறதுக்கு, நிக்க வைக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க, நாங்களும் ரெடியா இருக்கோம். இங்க நிக்கிற எல்லா அச்சீவர்ஸ் சர்வம் சொல்றேன், இங்க யார் எல்லாம் சம்பாதிக்கணும் சாதிக்கணும் உண்மையா முழுமையா ஈடுபாட்டோட இருக்கீங்களோ அத்தனை பத்தியும் சாம்ராஜ்யம் மேலே ஏத்தவும் நாங்க ரெடி தான். இதுக்கு நீங்க யார் ரெடியா இருக்கீங்க? ஏன்னா பயிற்சி அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏன் மகிழ்ச்சியா வந்தீங்களான்னு கேட்டேன், ஏன் சந்தோஷமா கேட்டீங்கன்னு கேட்டேன்னா, நீங்க மகிழ்ச்சியா எடுத்துக்கிற விஷயங்களும் சந்தோஷமா எடுத்துக்கிற விஷயங்களும் மட்டும்தான் உங்க மனசுல தங்கும். உண்மையா? பத்து வருஷம் முன்ன படிச்ச ஒரு படத்தோட பாட்டு கூட நீங்க உங்களால கம்பெனி பண்ண முடியுது, உண்மைதானே? பத்து வருஷம் முன்ன பார்த்த படத்தோட ஒரு பாட்டு ஒரு சீனை சொன்னா ஞாபகம் வருது. பத்து வருஷத்துக்கு முன்ன இல்ல, ஒரு வருஷம் முன்ன பேசின ஒரு வார்த்தை கேட்டா ஞாபகம் வருமா? வராது. ஏன் அப்படின்னா நம்ம பிடிச்ச விஷயம் மனசுல பதியும். அந்த மாதிரி இங்க நமக்கு கொடுக்குற விஷயம் நமக்காக மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைக்கானது, நம்ம எதிர்காலத்துக்கானதுன்னு சொல்லி கிடைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து நம்ம மனசுக்குள்ள உள்வாங்கிட்டோம்னா, நாம உள்வாங்கிக்கிற விஷயத்தை தான் நம்ம டீம்ல கத்துக் கொடுக்க போறோம். நம்ம நம்பி வந்தவங்க தானே அவங்க, அசோசியேட் பார்ட்னர் தானே. அப்ப அவங்க நம்ம கத்துக் கொடுக்கணும், முழுமையா கத்துக்கணும் இல்லையா? முழுமையா கத்துக்கலாமா? எந்த அளவுக்கு முழுமையா கத்துக்க போறீங்க?
ஓகே, கத்துக்க ரெடி நாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. பட் Ramki சார் வச்சு ஒரு ரிக்வெஸ்ட் தான் நானும் சார்ட்ட கேட்டுக்க போறேன். சார்ட்டி மேம் கிட்டையும் போன வாரம் கேட்டோம், ஒரு வாரம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். பட் இது எல்லாத்துக்குமே உடன்பாடு இருக்குன்னு நினைக்கிறேன், எஸ்சிசி எல்லாத்துக்குமே. சார் வெரி ரிக்வெஸ்ட் தான் உங்ககிட்டயும் மேம் கிட்டையும், எங்களுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம், ஃபங்க்ஷன் டேட் ஒரு வாரம் தள்ளி வச்சு கொடுங்க பரவாயில்ல. சிரிக்க இல்லைங்க, இதெல்லாம் உங்களுக்காக. எக்ஸாம்பிள் இந்த ட்ரைனிங் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, முழுமையா உள்வாங்குனீங்க, சத்தியமா முழுமையா உள்வாங்குனீங்கன்னா நைட் தூக்கம் வராது. மேம் சொன்னாங்க இல்லையா, தூங்க விடாம செய்யற கனவு தான் வந்து வாழ்க்கையை லட்சியத்தை ஜெயிக்க சொன்னாங்க. அப்துல் கலாம் ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா. அப்போ நீங்க இங்க முழுமையா பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க, முழுமையா உள்வாங்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நைட் தூங்க மாட்டீங்க. எந்திரிச்சு உட்காந்து பேப்பர்ல என்னென்ன சொன்னாங்க சார் என்ன சொன்னாங்க, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு கட் ஆஃப் எல்லாத்துக்குமே திறமை இருக்கு, இல்லைன்னு சொல்ல, நாளைக்கு முடிச்சிடலாம். இன்கேஸ் கொஞ்சம் பத்தல அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுத்தா ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் யூஸ் பண்ணி அடுத்த கட் ஆஃப்ல முடிச்சுட்டு இங்க இருக்க அத்தனை பேருமே சாம்பாட்ல ஏறலாமா கூடாது? அப்ப நான் கேட்ட விஷயம் உங்களுக்காக கரெக்ட் தானே? இந்த ரிக்வெஸ்ட் தான் வச்சிருக்கேன் சாட்டி மேம் கிட்டயும். ஏன்னா ராம் சார் கேட்டாங்க டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டேன். லாஸ்ட் டைம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாலும் இன்னைக்கு நாளைக்கு கட் ஆஃப் முடிச்சுட்டா ரெண்டு நாள் ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ ரெண்டு நாளா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாரு. டேட்டை கேட்டு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாரு. ஃபங்க்ஷன் தள்ளிக்க கேட்டா ஒரு கட் ஆஃப் கிடைக்கும் இல்லையா? இங்க இருக்க எத்தனை பேர்த்துக்கு ஒரு வாரம் கிடைச்சா நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா சாம்பாட்ல அச்சீவா இருப்பேன்னு சொல்றீங்க? மேடம் மெஜாரிட்டி இருக்கும் மேடம். சார் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கொடுத்துருங்க சார். சரி சார் பேசுறது கூட யோசிச்சு கொடுத்துருவாங்க, இல்ல என்ன சொல்லுவாங்க? ஓகேயா சார்? நீங்க கொடுத்தாலும் எல்லாருமே இருப்போம். முடியாத பட்சத்தில் கண்டிப்பா சாம்பாட்ல மேலே இருக்கிற முயற்சியை நூறு சதவீதம் எடுத்துக்குவோம். ஓகேயா? ஸோ இங்க வந்திருக்க அத்தனை பேர்த்துக்கும் என்னோட சார்பா தெரிவிக்கிற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இன்றைய நாள் இன்றைய பொழுது எந்த சூழ்நிலையும் திரும்பி வராது. ஸோ இங்க நம்ம செலவிட்டு இருக்கிற நேரம் நமக்காக மெனக்கிட்டு நமக்கு இந்த பயிற்சி வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு சூழல் திரும்பி நமக்கு கிடைக்காது. இங்க வந்த இந்த நேரத்தை இந்த சூழ்நிலையா முழுமையா பயன்படுத்திக்கிட்டு இங்க இருக்க அத்தனை பேருமே சாம்ராட்ல சாதனையில எங்க கூட மேல இருக்கணும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வாய்ப்பு நன்றி செய்வேன். Thank you sir.